அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. edappadi Palanisami சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அந்த செய்தியாளர் சந்திப்புகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டத்திலேயே பேசுகிறார். மிகப்பெரிய அளவில் ஒரு நம்ம எல்லாரும் சொல்லுவோம் இல்லையா, உருட்டு உருட்டு, நீ எப்படி வேணாலும் நீ உருட்டிட்டு போப்பா, ஓ வாயி, நீ எப்படி வேணாலும் உருட்டலாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் edappadi Palanisami வாயி, நீ எப்படி வேணாலும் உருட்டிக்கிறலாம். ஆனால் ஒரு உருட்டலுக்கும் ஒரு அளவு இல்லையா? அந்த அளவுக்கா உருட்டுறது? செய்தியாளர்கள் வந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாலே மனுஷன் அப்படியே பொறிஞ்சு போயிடுறாரு. ஏங்க இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க, இப்படிலாம் நீங்கள் வந்து கேட்காதீங்க, மனசு கஷ்டமாக இருக்குல்ல, இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து சுட சுட செய்திகள் போடவும் பிரேக்கிங் நியூஸ் போடவும் வந்து எங்களை எதுக்கு இப்படிலாம் வந்து கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் அப்படியே பதறாரு. ஏன் பதறணும்? எதுக்காக பதறணும்? பதற வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? எங்கே அதிமுக ஒன்றிணைந்து போகுமோ, நமக்கு வந்து அங்கே இடம் இல்லாமல் போயிருமோங்கிற ஒரு பதட்டத்தில் தான் அந்த செய்தியாளர் சந்திப்பெல்லாம் நடத்துகிறார். அதுலேயும் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உச்ச நீதிமன்றமும் தேர்தல் ஆணையம் வந்து எங்களை அங்கீகரிச்சிருச்சு அப்படிங்கிற. எந்த இடத்துல அங்கீகரிச்சிருக்கு? ஏதாவது ஒரு பாயிண்டை வந்து கோடிட்டு காட்டி அவங்க சொன்னாங்கன்னா பரவாயில்ல, நாங்கள் வந்து தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து இப்படி அங்கீகரிச்சிருச்சு, நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றம் எங்களை அங்கீகரிச்சிருச்சுன்னு வந்து ஒரு பொய்யான தகவலை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க ரொம்ப முயற்சி எடுக்கிறாரு edappadi Palanisami. ஆனால் இங்கே மக்களும் தொண்டர்களும் நம்புறது மாதிரியே கிடையாது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு? நீங்களா பொதுச் செயலாளர்னு சொல்லுச்சு? எல்லாரும் கேள்வி கேட்பாங்கல்ல. தேர்தல் ஆணையமே வந்து edappadi Palanisami பொதுச் செயலாளர்னு சொல்லலை, நீதிமன்றமும் பொதுச் செயலாளர்னு சொல்லலை. உங்கள்கிட்ட இருக்கிற செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்களை வச்சு இப்போ நீங்கள் வந்து நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லி தம்பட்டை அடிக்கிறீங்க. சரி, நீங்களே கட்சியாகவே இருங்களேன், அந்த கட்சி வளர்ச்சிக்கு நீங்கள் கொண்டு போயிருக்கலான்னு பார்த்தா என்ன வளர்ச்சிக்கு நீங்கள் கொண்டு போயிருக்கீங்க? கட்சியை அதர பாதாளத்துக்குள்ளே போட்டு குழி தோண்டி போட்டு புதைச்சது தான் மிச்சம், வேற எதுவுமே வந்து கிடையாது. பொதுக்குழுவில் வந்து ஒரு முடிவெடுத்து 4 பேரை நாங்கள் நீக்கிட்டோம், கட்சி எங்கள் பக்கம்தான் இருக்கிறது, இங்கே வந்து எல்லாமே வந்து நாங்கள் தான் ஒரு முடிவு எடுத்துட்டோம், நாங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலையே நாங்கள் வந்து சந்திச்சிட்டோம் அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது யார் வேணாலும் சந்திக்கலாம். தேர்தல் ஆணையத்தில் போய் இப்போ ஒரு கட்சியை வந்து பதிவு பண்ணிட்டு வந்து நீங்கள் 40 பாராளுமன்ற தொகுதி நிற்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்னத்தை கொடுப்பாங்க, நின்றுக்கலாம். வெற்றி பெறணும்ல. நாங்களும் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டிங்கன்னா போட்டிட்டு எத்தனை தொகுதிகளில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, எத்தனை இடங்கள்ல வந்து ஜெயிச்சிட்டீங்க, அது வந்து தெரியணும்ல. இப்போ நான் தான் அதிமுக, இதில் வந்து பிளவுலாம் கிடையாது, நீங்கள் பத்திரிகையாளர்கள் சும்மா எழுதாதீங்க அப்படிலாம் வந்து பத்திரிகையாளர் மேலே கோவப்படுறாரு இல்லையா? ஏன் இந்த பதட்டம்னு கேட்கணும். நாங்கள் இந்த பதட்டம் எங்கிருந்து வருது? இந்த பதட்டம் எங்கிருந்து வருது அப்படின்னா, இன்னைக்கு துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் வந்து பதவியேற்றுட்டார். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து 2026 எப்படியாவது வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறது திமுகவினுடைய எண்ணமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கிற அந்த வழக்குகளை பூராத்தையும் திமுக வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது. எடப்பாடி அதிமுகவை ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி பேசிட்டாரு அப்படின்னா அடுத்த வலை வந்து edappadi Palanisami மேலே வீசி அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அது இதுன்னு போட்டு ஒரு வழக்கை பதிவு பண்ணி விசாரணை நடத்திடணும் அப்படின்னு சொல்லி திமுக எதிர்பார்த்துட்டு இருக்கு. அந்த பயத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம வந்து இதையெல்லாம் வெளியில பேசாம இருந்தோம்னா திமுக நம்ம மீது விசாரணை நடத்திருமோ அப்படிங்கிற பயத்துல உளறி கொட்டிட்டு இருக்காரு. நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பின்னாடி அதிமுக இருக்கா என்ன? எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நீதிமன்றத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் அவமதிச்சுக்கிட்டே வர்றாரு. சரி, இது இருக்கட்டும், உங்கள்கிட்ட அதிமுகவே இருக்குது, நீங்க தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நீங்களே வந்துட்டீங்க. ஓகே, அதை வந்து எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ மீடியாக்கள் பூரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கில் ஒன்று ஒரு பிரமாண பத்திரம் ஒன்று தாக்கல் பண்ணீங்க. அதில் என்ன போட்டீங்க நீங்கள்? பொதுச் செயலாளர்னு போட்டீங்க. நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? நீங்கள் வந்து பொதுச் செயலாளர்னு எப்படி நீங்கள் போட முடியும், இது எப்போ எடுத்த முடியும்னு சொல்லி கேள்வி கேட்டுச்சா இல்லையா? உங்கள் தலையில் கொட்டுச்சா இல்லையா? அப்போ நீங்கள் நீதிமன்றத்தில் போய் மன்னிப்பு கேட்டீங்களா இல்லையா? இதெல்லாம் நடந்தது தானே. அடுத்து அந்த மனுவை வந்து தாக்கல் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? இணை ஒருங்கிணைப்பாளர் தானே நீங்கள் போட்டிருந்தீங்க. அப்போ நீங்கள் பொதுச் செயலாளர்னு போடல. அப்போ நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சின்னு தம்பட்டம் அடிக்கிறது யாரை ஏமாத்த? இது தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ தொண்டர்கள் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க என்னன்னா, என்னப்பா இவர் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காரு, நீதிமன்றத்தில் போய் இணை ஒருங்கிணைப்பாளர்னு கொடுத்துட்டு இருக்காரு, இவரை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ நீங்களாவே ஒரு முடிவெடுத்து நீங்களாவே பொதுச் செயலாளரை உருவாக்கிட்டு இந்த கட்சியை சின்ன பண்ணமாக்க இந்த கட்சியை வந்து இப்போ பால்படுத்துறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறீங்க திமுகவோடு கூட்டு சேர்ந்து. இப்போ நான் தான் கட்சி, நான் தான் கட்சின்னா பொதுக்குழுவிலிருந்து நீக்கப்பட்ட 4 பேரையும் நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோம் அப்படின்னா பொதுக்குழு எந்த பொதுக்குழு? அந்த பொதுக்குழு வந்து சட்ட ரீதியாக நடந்துச்சா? கட்சியினுடைய விதிப்படி நடந்துச்சா? பொதுக்குழுவே கேள்விக்குறியாக இருக்குது. அன்னைக்கு நடந்த பொதுக்குழுவில் வந்து எடுக்கப்பட்ட தீர்மானமும் இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அறிவுறுத்தி இருக்கு? நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம்ப்பா, நான் மாட்டேன்னு சொல்லலை. நீங்கள் வந்து செயற்குழு உறுப்பினர் இருக்குது, பொதுக்குழு உறுப்பினர் இருக்குது, உங்களுடைய நீங்கள் வந்து இப்போ கட்சி ரீதியாக எடுக்கக்கூடிய அந்த தீர்மானங்கள் எல்லாமே வந்து கொடுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் வச்சுக்கிறோம். கடைசியாக என்ன வச்சாங்க அதில்?
மூல வழக்கினுடைய தீர்ப்பு, சிவில் சூட் ஒன்று இருக்குல்ல, அந்த மூல வழக்கினுடைய தீர்ப்புக்கு இதெல்லாம் கட்டுப்பட்டதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லை, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அப்படின்னு எந்த இடத்துலையுமே வந்து அறிவிக்க கிடையாது. நீதிமன்றம் என்ன, உச்ச நீதிமன்றம் என்ன எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அப்படின்னு சொன்னாங்க? நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து நீங்க இரட்டை இலை சின்னத்துக்கு கையெழுத்து போட்டீங்க. சரி, இரட்டை இலை சின்னத்துக்கு கையெழுத்து போட்டுட்டீங்க, எத்தனை வெற்றியை நீங்க கொடுத்துட்டீங்க? நீங்க கையெழுத்து போட்டீங்க இல்லையா, 40 பாராளுமன்ற தொகுதியிலையும் நீங்க கையெழுத்து போட்டீங்க, எத்தனை வெற்றியை நீங்க கொடுத்துட்டீங்க? இரட்டை இலை சின்னத்துக்கு நான் கையெழுத்து போட்டேன், நான் தான் பெரிய ஆளு, கட்சி என்கிட்ட இருக்குன்னு நீங்க சொன்னாலுமே தொண்டர்கள் ஏத்துக்கிறல. நீங்க கையெழுத்து போட்ட இரட்டை இலை சின்னம் 5 இடத்துல டெபாசிட் போயிருக்கு, 7 இடத்துல 4வது இடம் போயிருக்கு, பல இடங்கள்ல அதிமுக இருக்காங்கிற கேள்விக்குறியாவே அங்கே போச்சு. அப்படி ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சுல. சரி, விளவங்கோடு இடைத்தேர்தல், அதுல வந்து வெறும் 5000 ஓட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு தான் செல்வாக்கு இருக்கு அதிமுகவுக்கு. அப்ப ஒரு தலைமையை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கான்னா தொண்டர்கள் தான் இருக்கிறாங்க. தொண்டன் நினைச்சான் 40 தொகுதியிலையும் தோல்வியடைய வச்சான். விளவங்கோடு இடைத்தேர்தலில் டெபாசிட் போச்சு. வேற 5000 வாக்கு விளவங்கோடு இடைத்தேர்தலை வாங்குது அப்படின்னா நினைச்சு பார்க்க முடியாது இல்லையா? இப்போ உங்கள்கிட்டயே வந்து அதிமுக கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, எல்லாமே இருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டுமே இது திமுக கூட்டணிக்கும் அதிமுகவுக்கும் நம்ம வாக்கு வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 6800 சில்லறை தான். இன்னைக்கு இந்த இடைத்தேர்தலில் போட்டிட்டு இருந்தா அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். அதை ஏன் புறக்கணிக்கணும்? CV Shanmugam மேலே வந்துடக்கூடாது, மேலே வந்துட்டான்னா நமக்கான ஒரு மரியாதை போயிருன்னு சொல்லிவிட்டு CV சண்முகத்துக்கு பயந்து நீங்கள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்கிறீங்க. அம்மா காலத்தில் புறக்கணிச்சாங்கன்னா ஒரு தோல்வியை கண்டாங்கன்னா மறுபடியும் வெற்றியை கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் தலைமையில் அதிமுக தொடர் தோல்வியை தானே கொடுத்துட்டு இருக்கீங்க. 10 தோல்வி தொடர் தோல்வியை வந்து கொடுத்தாச்சு. எந்த தொண்டனாவது ஏற்றுக்குருவானா? இப்போ ஓபிஎஸ் உள்ளே வரக்கூடாது, டிடிவி தினகரன் வரக்கூடாது, சசிகலா உள்ளே வரக்கூடாது. யாரை வச்சு நீங்கள் ஜெயிப்பீங்க? அதிமுக வெற்றி பெற முடியுமா? கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி 2-3 எம்எல்ஏக்களுக்கு ஒரு தலைவராக இருப்பார், அவ்வளவுதான். புதுசு புதுசாக கட்சிகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு. 2026 போட்டிகள் நிலவு எப்படிலாம் நிலவும் தெரியுமா? 2026 தமிழக வெற்றி கழகம் சீமான் மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக உருவாயிருச்சு. அதுக்கடுத்து பிஜேபி கூட்டணி ஒன்று உருவாகும். திமுக வலுவான கூட்டணியில இருக்குது. இதையெல்லாம் முறியடிக்கணும். இதையெல்லாம் முறியடிச்சு நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையணும். இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த சர்வாதிகார அந்த திமிரான அந்த பேச்சு, ஒவ்வொரு இடங்களையும் ப்ரெஸ் மீட்டில் போய் சொல்றது, இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டா நல்லது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை தொண்டர்கள் ஏற்றுக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு அழுத்தம் வந்திருக்கு.
நம்ம வந்து தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டே இருந்தோம்னா இணைப்புங்கிற பேச்சை முன்னெடுக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து தெரிச்சு ஓடிடுவாங்க, நம்ம வந்து ராஜாவாயிரலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி நினைக்காரு. அந்த நினப்பு பொழப்புக்கு எடுத்துரும். கட்சிங்கிறது ஒருத்தர் கையில் அகப்பட்டு இருக்கக்கூடாது, அது பரவலாக இருக்கணும், தொண்டர்கள்ட்ட போய் சேரணும். இன்னைக்கு பொறுப்பு தொண்டர்களுடைய உரிமையும் பறித்து கட்சியை பிளந்து சுக்குநூறு ஆக்கி தான் தான் ஒற்றை தலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு எல்லா தில்லாலங்கடி வேலையும் பார்த்துட்டு நான் வந்து தன்னை யோக்கியன்னு சொல்லி வெளியில் காட்டிக்கிட்டா யார் ஏற்றுக்குருவா சொல்லுங்கள்? ஒரே ஒரு விஷயந்தான், அதிமுகவில் ஐயா ஓபிஎஸ் இல்லாத அரசியல் நீங்கள் பண்ணவே முடியாது, அப்படி பண்ணி ஜெயிக்கவும் முடியாது. ஓபிஎஸ் இருந்தால் மட்டும்தான் அதிமுக வளர்ச்சி அடையும், வெற்றியும் பெறும். 2026 அதிமுக ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அதிமுகவுக்கு உள்ள இருக்கணும். நன்றி, வணக்கம்.